குழு நண்பர்களுக்கு வணக்கம். இது மேல்மருவத்தூருக்கும் பக்கத்தில் எல்லியாண்டத்தூர் பக்கத்தில் கடம்பூர் திரு ரமேஷ் அவங்களுடைய மேற்பார்வையில் இருக்கிற பண்ணை. அதை பார்க்குறது வந்து ஒட்டடையான். ஒட்டடையான்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த புழு வந்திருக்கு பாருங்கள். இந்த சோலையெல்லாம் வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள். சரியா, பயிர் நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு. இந்த புழுக்களுக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக பூச்சி விரட்டி அல்லது பூச்சி மருந்து இதெல்லாம் நம்ம அடிக்க சொல்கிறதில்ல. இந்த பயிருக்கு பயிருக்குமான ஆரோக்கியமான இடைவெளி இருக்கு பாருங்க. இந்த இடைவெளியை சரியாக நம்ம பராமரித்தா போதுமானது. நல்லா ஒரு அடி அல்லது 1.5 அடி, இப்போ ஒரு அடிக்கு குறையாமல் நம்ம ஒரு அடியில் தான் நடுறோம். ஒரு அடிக்கு குறையாமல் இடைவெளியில் நம்ம நட்டோம்னா இந்த மாதிரி நிறைய இலையை சுருட்டி போடுற புழுக்கள் நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமும் இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான சூழல் உருவாச்சுனாலே போதும். அப்புறம் இங்கே வந்து தண்ணீர் இல்லை. தரையோடு பார்த்திங்கன்னா தரையோடு இங்கே ஏன்னா போதுமான அளவு மழை இல்லை. இன்னும் வரப்புகள் வந்து இது வந்து ஓரளவு தட்டையான வரப்பு தான். இன்னும் வந்து வரப்பு வந்து ஆரம்பத்தில் போட்டது மாதிரி இந்த மாதிரி உயரமான வரப்புகள் அமைச்சு இன்னும் நீர் நிறையா உருவாச்சுன்னா உங்களுக்கு நீர்வாழ் உயிரிகள் சிலந்தி இந்த மாதிரி இதெல்லாம் உருவாயிடுச்சுனாக்கா அதுவே சாப்பிட்ரும். சரியா? அதே மாதிரி அப்புறம் இந்த இந்த தென்னை மட்டை பனை மட்டை இந்த மாதிரி குச்சிகள் செருகி வைப்பாங்க. அது வந்து தாயந்து பூச்சி. இதெல்லாம் வந்து பறக்கிற பூச்சியினுடைய முட்டைகள் இட்ட அந்த புழுக்கள் வந்து வளைச்சிக்கிட்டு கூண்டு மாதிரி கட்டி அதில் அந்த புழுக்கள் சாப்பிட்றதுனால தான் இந்த மாதிரி வருது. வெள்ளையாக இருக்கு பாருங்கள், நிறைய தெரியும் வெள்ளை. இதெல்லாம் நல்லாவே தெரியும். இதுக்கு காரணமே அடிப்படை காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான். மழை பெஞ்சதுன்னா ஓரளவு தெளிஞ்சிரும், அடித்து மழை பெஞ்சுன்னா தெரிஞ்சிரும். இதை வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி எதுவுமே இங்கே வந்து மருந்தோ எதுவுமோ பூச்சி வரட்டியோ பூச்சி மருந்தோ அடிக்கலை அப்படிங்கிறதையும் நான் நண்பர்களுக்கு வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நிறைய பேர் நினைக்கிறாங்க இதை சரியான முறையில் பூச்சி மருந்துகள் கூட சரியாக படலைன்னு சொன்னால் அது வந்து உள்ள பத்திரமா இருக்கும் புழு. இவங்க மருந்து அடிப்பாங்க, மேலே மட்டுமே பட்டுரும். அந்த மருந்து கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் அந்த கொஞ்சம் நேரத்துக்கு தான் இருக்கும். அதாவது கான்டாக்ட் பாய்சன், சிஸ்டமேட்டிக் பாய்சன், தொடு நஞ்சு, ஊடுருவி செயலாற்றும் நஞ்சு அப்படின்னு ரெண்டு இருக்குது. இந்த கான்டாக்ட் பாய்சனுங்கிறது பட்ட உடனே செத்துரும், அந்த நாற்றம் கூட கொன்னுடும். இந்த ஊடுருவி பாயறதுங்கிறது பயிரே நஞ்சாக மாறிடும். அப்போ தான் வந்து இது சாப்பிடும், இறந்து போகும். அதுவும் நல்லா இலையெல்லாம் பட்டு இலையை உறிஞ்சினா தான், காற்றடிச்சதுன்னா அப்படியே அடிக்கும் போதே கூட குறைஞ்சிரும். சரியா? அந்த மாதிரி வண்ணத்து பூச்சிகள் மாதிரி ஒரு விதமான பறக்கிற அந்த பூச்சிகளால் தான் அந்த பூச்சிகள் இடுற முட்டையினால தான் வருது. அதனால் நடவு நடும்போதே சில இந்த குச்சிகள்லாம் அங்கங்கே ஊனி வச்சோம்னா இந்த பறக்கிற பறவைகள் வந்து அந்த தாய் அந்த பூச்சிகளை பிடிச்சிரும். அப்போ வந்து நிறைய அந்த மாதிரி வராது. நிறைய வெள்ளை தெரியுது பாருங்கள். சரியா? இது இந்த மாதிரி தடுக்கலாம். நிறைய நீர் நிறுத்துறது மூலமாக தடுக்கலாம். அந்த சிலந்திகள், வெட்டுக்கிளிகள், இந்த மாதிரி பூச்சிகளை பிடிச்சி தின்கிற மீன்கள், தவளைகள் அந்த மாதிரி இருந்தனாலும் இதை இது பண்ணலாம். அப்புறம் அந்த வரப்புகளை உயர்த்தி போட்டதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு இது தார், இந்த வாழைத்தார். இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல எத்தனை தார் வந்திருக்கு பாருங்கள்.
இதோ 2 தார் நல்ல செழிப்பான தார் வந்திருக்குது. அடுத்தது இன்னும் வந்து ஒரு 3 மரம் தார் போடுற நிலையில் இருக்குது. சரியா? இந்த இடத்துலையே ஒரு 3 2 5 மரம் இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பயிருக்கு பயிருமான இடைவெளி நல்லா தாராளமாக கொடுத்து வச்சிங்கன்னா ஒரே இடத்துல நிறைய வளரும் மரங்கள் அப்படின்னு. பக்கத்தில் கூட 2 மரம் தாருக்கு முட்டு கொடுத்துருக்குறாங்க. பக்கத்துலேயும் தார் இருக்குது. சரியா? அது பாருங்கள், நல்ல செழிப்பான தார் நெடுகிலும். இது வந்து ஒரு இந்த வரப்புகளை உயர்த்துறதன் மூலமாக வரப்புகள்லேருந்து கிடைக்கிற வருமானம். தென்னை, இந்த தென்னைக்கு வந்து வெப்பாத்தி குழிலாம் எடுத்துருக்கணும். 4 வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து புழு தாக்கியிருக்கலாம். அந்த காண்டாமிருக வண்டு தாக்கி தப்பிச்சு வந்திருக்குது. இது இந்த பாருங்க, காண்டாமிருக வண்டு தாக்கி அதிலிருந்து தப்பிச்சு மறுபடியும் புதுசாக குருத்து வருது. இது தாண்டிட்டு காண்டாமிருக தாக்கத்துலேருந்து தாண்டி தப்பிச்சு வந்துட்டு இந்த காண்டாமிருக வண்டு தாக்குனதுனால ஏற்பட்ட அந்த கழிவுகளெல்லாம் பார்க்குறோம் நம்ம. குருத்தை தின்னது அதை தாண்டியும் வந்துட்டு. சரியா? இதுக்கு இந்த வெப்பாத்தி குழிலாம் எடுத்தோம்னா அது தப்பிச்சு வந்துடும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறோம், இந்த நம்ம பொதுவாக தமிழர் வேளாண்மை முறையில் பயிர் பாதுகாப்பு சூழல் வடிவமைப்பு தான் பயிரை பாதுகாக்கணும்னு சொல்கிறோம். போதுமான அளவு இடைவெளி, காற்றோட்டம், வெளிச்சம். அப்புறம் நம்ம சொன்னோம்ல நோய் தடுப்பு, பூச்சி தடுப்புக்கு இந்த மாதிரி இந்த குச்சிகளை ஊனி வைக்கலாம். இந்த குருவிகள் வந்து உட்காந்துருந்து அந்த பூச்சிகளை எல்லாம் பிடிச்சிரும். தாய் அந்த பூச்சிகளே பிடிச்சிட்டா அந்த மாதிரி முட்டை விடுற இது வராது. சரியா? அந்த மாதிரி முட்டை விட்டு அந்த பறக்கிற பூச்சியினுடைய முட்டை விட்டு அந்த முட்டையிலேருந்து வெளிவருகின்ற புழு தான் இந்த மாதிரி சாப்பிடும். இது மறுபடியும் கொஞ்சம் நாளாச்சுன்னா திருப்பியும் பறந்து போகிற பூச்சியாக மாறிடும். சரியா? இதை வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த இடைவெளி ரொம்ப முக்கியம். அதேமாதிரி வரப்புகளை உயர்த்துறதன் மூலமாக இங்கே தவளைகள் இதெல்லாம் வந்து தங்குறதுக்கு தண்ணீர் இருந்தால் தான் தவளைகள்லாம் தங்கும் இல்லையா? மீன்கள்லாம் கூட தங்கும். டெல்டா மாவட்டங்களில் அது சாத்தியம். இங்கே மீன்கள்லாம் வளர்கிற அளவுக்கு வரப்புகளை உயர்த்தி நீர் நிறுத்தக்கூடிய அமைப்பு, நீரை உருவாக்கின பிறகு தான் அது சாத்தியம். இடைவெளி ரொம்ப அவசியம். இதை புரிஞ்சுக்கணும். சரியா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.